கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே இந்த இரவு பொழுதிலே ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றும் அடைக்கல பட்டணங்கள், மன்னிப்பின் பட்டணங்கள் என்ற தலைப்பிலே எண்ணாகமம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்து மற்றும் பதினோராவது வசனத்தை உங்களோடு கூட நான் வாசிக்க விரும்புகிறேன். நீ இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் யோர்தானை கடந்து கானான் தேசத்தில் பிரவேசிக்கும் போது கைப்பிசகாய் ஒருவனை கொன்று போட்டவன் ஓடி போயிருக்கத்தக்கதாக அடைக்கல பட்டணங்களாக சில பட்டணங்களை குறிக்க கடவீர்கள். ஆமேன். கானான் தேசம் என்பது ஒரு கனவு தேசம். பாலும் தேனும் ஓடுகிற பரவச தேசம். கட்டாத வீடு, நடாத தோட்டம், நிரப்பாமல் நிரப்பின களஞ்சியங்கள் அத்தனையும் நிரம்பின ஒரு தேசம். இந்த தேசத்தை தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்தார். இவையெல்லாம் அந்த தேசத்தில் இருந்தும் தேவன் எதிர்பார்த்த ஒன்று அங்கு இல்லை. அது என்னவென்றால் அடைக்கல பட்டணம். ஆம், இந்த அடைக்கல பட்டணம் என்பது தவறு செய்தவர்கள் மன்னிக்கப்பட்டு மனம் திரும்பி வாழ்வதற்காக தேவன் ஏற்படுத்தி கொடுத்த மன்னிப்பின் பட்டணம். அங்கெல்லாம் இல்லாத ஒன்று இஸ்ரவேல் தேசத்திலே தேவன் ஏற்படுத்தினார். அது என்னவென்றால் மன்னிப்பின் பட்டணங்கள். ஆம், தேவனுடைய ராஜ்யத்தில் மட்டும்தான் மன்னிப்பு என்கிற மாபெரும் ஆசீர்வாதம் இருக்கிறது. உலகத்தில் எல்லா மார்க்கங்களும் தண்டனையை பேசும்போது கிறிஸ்தவம் மாத்திரம் மன்னிப்பை பேசுகிறது. அதுதான் கிறிஸ்துவத்தின் சிறப்பியல்பு. உலகத்தின் எந்த நாடுகளிலும் இல்லாத ஒரு பட்டணத்திலே கானானே தேவன் கட்டச் சொன்னார். அதுதான் மன்னிப்பின் பட்டணம். கிறிஸ்துவத்தின் மகுடம் எதுவென்றால் மன்னிப்பு. எந்த மார்க்கத்திலும் கடவுள் கொடுக்காத ஒன்றை இங்கு கர்த்தர் நமக்கு தருகிறார். அது என்னவென்றால் புதிய வாழ்க்கை வாழ்வதற்கும் துவங்குவதற்கும் நாம் பெற்றுக்கொள்ளுகிற மன்னிப்பு. நாம் கிறிஸ்துவர் என்பதின் தனித்தன்மையான சாட்சியே மற்றவர்களை நாம் மன்னிப்பதுதான். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.